அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் மென்பொருள் முடங்கியதன் எதிரொலியாக டெல்லி, சென்னை உட்பட நாடு முழுவதும் விமான சேவையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், தற்போது என்ன மாதிரியான பாதிப்புகள் விமான நிலையங்களில் ஏற்பட்டிருக்கின்றன?
அதாவது இன்று காலை சுமார் 11 மணி அளவு முதல் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய சாஃப்ட்வேர் ஒன்று பிரச்சனைக்குள்ளாவதில் தற்போது நாடு முழுவதுமே பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்த அளவில் விமான சேவையில் மட்டும் தற்போது பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக டெல்லி, ஹைதராபாத், பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட பல நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்களினுடைய போக்குவரத்து இதன் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹைதராபாத் விமான நிலையத்தில் தற்போது 23 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பல விமான நிலையங்களில் இதுபோல ரத்து செய்யப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இணையதளம் மூலமான செக்இன் தற்போது நடைபெறாததன் காரணமாக அனைத்து விமான நிலையங்களிலுமே தற்போது மேனுவலாக மட்டுமே இந்த விமான பயணிகளை விமானங்களில் ஏற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. பெரிய அளவுக்கு தற்போது பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகத்தான் பல நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட், ஏர் ஏசியா போன்ற ஆகாசா போன்ற விமானங்கள் இதன் மூலம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தளவில் விமான போக்குவரத்து மட்டுமே தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய இணையதள சேவைகள் எதுவும் முடங்கவில்லை என்று துறைக்கான அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். NIC எந்த பாதிப்புக்கும் உள்ளாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தளவில் தற்போதைய நிலையில் பல விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து மட்டுமே பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. திவ்யா.
மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் மென்பொருள் முடங்கியதன் எதிரொலியாக டெல்லி, சென்னை உட்பட நாடு முழுவதும் விமான சேவையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.